உங்கள் வியாதி ஆரோக்கியமாய் மாறும். உங்கள் மனதை வியாதி வாட்டுகின்றதா? வியாதி பேச்சில் விரக்தி அளிக்கிறதா? வாழ்க்கையை வியாதி முடக்குகின்றதா? கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக தீர்வு உண்டு. உங்கள் வியாதி மாறிட நம்பிக்கையுடன் வாசியுங்கள். உள்ளே உங்களுக்காக ஒரு நற்செய்தி. மனிதனால் வெறுக்கப்பட்ட, மருத்துவரால் கைவிடப்பட்ட, உலகத்தால் ஒதுக்கப்பட்ட வியாதியுள்ள மனிதனை தெய்வமாகிய இயேசு தமது குணமளிக்கும் இரத்தத்தினால் ஆரோக்கியமாக்க விரும்புகிறார். இயேசு தமது குணமளிக்கும் இரத்தத்தினால் ஆரோக்கியமாக்க விரும்புகிறார். இயேசுவின் இரத்தம் மனிதனின் உடல், உயிர், உள்ளம் ஆகியவற்றில் உள்ள வியாதியை நீக்கி ஆரோக்கியமளித்து பலப்படுத்த வல்லமையுள்ளது என்பதை திண்ணம். காரணம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். அன்பான நண்பரே, மெய் மருத்துவர் இயேசு தரும் அருமருந்தை பெற்று நீங்கள் அதன் மூலம் நோய், பிணி, வியாதி நீங்கி ஆரோக்கியம் அடைந்து நலமுள்ள நீடித்த ஆயுசு நாட்களை அடைய விரும்புகிறீர்களா? இதனை வாசித்து கொண்டிருக்கும் அன்பரே, நீர் எப்படிப்பட்ட வியாதியுள்ளவராயிருந்தாலும் இந்த வியாதி என்னில் தோன்ற காரணமான என் குற்றமோ, எனது குடும்பத்தினரின் குறைகளோ, என் சந்ததி சாபமோ எதுவாயினும் எனக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு, வாதிக்கப்பட்டு, காயப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்தார் என்பதனை நான் மனப்பூர்வமாய் உணர்ந்து விசுவாசித்து அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன் என்று அறிக்கை செய்கிறேன். இதனை செய்வீர்களானால் இயேசுவின் தழும்புகள் உங்களை பூரண பலப்படுத்தி உங்கள் வியாதியை நீக்கி ஆரோக்கியமாய் மாற்றும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக நீங்கள் பெறுவதும் நிச்சயம். இது அதிசயம், ஆனால் மாறாத சத்தியம். ALC சபையின் ஆராதனை நேரம் 11:30 AM to 1 PM வரையிலும் நடைபெறும். ஆராதனை நடைபெறும் இடம் ஹீபா எலக்ட்ரிக்கல்ஸ், 4வது மாடி, ஆலம்பட்டி மெயின் ரோடு, மணிகண்டம், திருச்சி 620012. உங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கிறோம்.